ஹலோ, நம்ம ஆட்டியாம்பட்டி மக்கள் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இங்க பாருங்க நம்மளோட கடை. ஆட்டியாம்பட்டியில் இப்படி ஒரு கடையா? ஆமாங்க, நம்ம ஆட்டியாம்பட்டியில தான் இந்த கடை இருக்கு. கடை பேரு லட்சுமி டெக்ஸ். கடை எங்க இருக்குன்னா, ஆட்டியாம்பட்டியில இருந்து ராசிபுரம் ரூட்ல ராம்லிங் ஹாஸ்பிட்டலை தாண்டி மேட்டுக்கடையில் இருக்கு. நம்ம கடையில் இளமலை சீலை எல்லாமே இருக்கு. இன்னும் நேரில் வந்து கூட வாங்கிக்கலாம், இல்லைன்னா இங்கே வாங்க. நீங்கள் வெளியூர்காரங்களா இருந்தால் எப்படி வாங்குறதுன்னு பார்க்குறீங்களா? கீழே தெரியுத வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்புங்க. நாங்கள் ஃபோட்டோ அனுப்புவோம். நீங்கள் செலக்ட் பண்ணால் கொரியர் போட்டுடுவோம். அப்புறம் இங்கே வாங்க, நம்ம கடையில் பூனை சீலை இருக்குது, நைட்டி இருக்குது, சுடிதார் இருக்குது, எல்லாமே இருக்குது. குட்டி பாப்பாங்க நைட்டி கூட இருக்குது, என் சைஸு கூட இருக்குது நைட்டி. எல்லாமே விலை ரொம்ப ரொம்ப கம்மியாகவே தரோம். நீங்கள் வந்து வாங்கிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கடையை உங்களுக்கு சுற்றி காமிக்கிட்டா? Rain rain rain. Okay, bye. <laughs>